மக்கள்கிட்ட காணியெல்லாம் தரப்படும் என்று கூறப்பட்டாலும் போ கூட பிறகு அது மக்கள்கிட்ட கொடுக்கப்படல.
மண் ஒரு பிடி மண் எங்கட மண்.
பாதை விடாமல் காணியை விட்டு.
இந்த காணிக்குள்ளேயே வந்து ரெண்டு ஏக்கர் இராணுவ தேவைக்காக
மூன்று சகாப்தத்துக்கு மேலே தங்களுடைய காணிகளை விட்டு அவர்
இந்த முள்ளு கம்பி வேலியை வெட்டி உள்
உறுதியா பார்த்தா தான் உறுதியா பார்த்தா எடுப்போம்.
நடுவில் ஒரு இடம் இராணுவ அதிகாரி ஒருவருடைய வீட்டுக்காக வந்து
இதுதான் எங்கட காணியம்.
இது இதுக்கு இஞ்சால இஞ்சால இல்லை.
விளைபொருட்கள் எல்லாத்தின் விளைச்சலையும் எடுத்தா பிறகுதான் இந்த
எங்கள் சொந்த மண், எங்கள் சொந்த மண்.
வெற்றியா பாதை எதுவுமே இல்லாம காணியை விட்டா என்னென்று மக்கள் தங்களுடைய காணிக்கு போறது? ஒட்டகப்புலத்துல நிற்கிறோம். ஒட்டகப்புலத்திலே அன்றைக்கு ஒரு காணொலி போட்டிருப்பேன். இந்த இடமெல்லாம் விடுவிக்கப்படுது அப்படின்னு சொல்லி மாவட்ட அரசாங்க அதிபர் வந்து சொல்லி இந்த மக்கள்கிட்ட காணியெல்லாம் தரப்படும் என்று கூறப்பட்டாலும் போ கூட பிறகு அது மக்கள்கிட்ட கொடுக்கப்படல. அதுல ஒரு இடம் இருக்குது. அந்த வாசல் வந்து ஆமை பூட்டு போட்டு பூட்டப்பட்டிருக்குது, யாருமே உள்ள போக முடியாத அளவுக்கு. இன்றைக்கு மக்கள் என்ன செஞ்சினோம்னு சொன்னா இந்த முள்ளு கம்பி வேலியை வெட்டி உள்ள போயிருக்கணும். உள்ள போய் பார்க்க தான் நிறைய விஷயம் இருக்கு. உள்ள ஒரு வீடு, இந்த இடமெல்லாம் விடுவிக்கப்படுது, இந்த தேவாலயத்துக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் விடுவிக்கப்படுது என்று சொல்லப்பட்டாலும் கூட நடுவில் ஒரு இடம் இராணுவ அதிகாரி ஒருவருடைய வீட்டுக்காக வந்து பிடித்து வைக்கப்பட்டிருக்குது. சில பேர் சொல்லினோம் அதை வந்து அந்த வீட்டுக்குரியவர்கள் வந்து அவைக்கு கொடுத்திருக்கணும் என்ற தகவல் கூட சொல்லப்படுது. அதை விட இது ஒரு செம்மண் பூமி, நல்ல விவசாய பூமி, உள்ளே விவசாய நடவடிக்கைகள் இராணுவத்தால் மேற்கொள்ளப்படுது. அந்த இடம் கூட இன்னும் விடுவிக்கப்படல. கேட்டா சொல்லினோம் நட்டுறக்கூடிய இந்த விளைபொருட்கள் எல்லாத்தின் விளைச்சலையும் எடுத்தா பிறகுதான் இந்த காணி தருவோம் என்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. நீண்ட ஏக்கங்களோடு இடம்பெயர்ந்து அண்மையில விடுவிக்கப்படுதுன்னு சொல்லப்பட்டதுக்கு பிறகு மக்கள் உள்ள போக அனுமதிக்கப்படாத ஒரு நிலையில இன்றைக்கு அந்த மக்கள் சந்தோஷம் அடைகின தங்களுடைய காணியை பார்க்க கிடைச்சிட்டு. ஆனா இன்னுமே உள்ளுக்கு விடுவிக்கப்பட வேண்டிய இடம் இருக்குது. ரெண்டு பக்கமும் போகக்கூடிய பாதை பாதை எதுவுமே இல்லாம காணியை விட்டா என்னென்று மக்கள் தங்களுடைய காணிக்கு போறது, காணியை துப்புரவாக்குறது. உதாரணத்துக்கு இந்த முன் காணியில் இருக்கக்கூடிய ஆட்கள் தங்களுடைய காணியை துப்புரவாக்கி எல்லப்படுத்திட்டோம்னு சொன்னா ரெண்டாவது காணி மூன்றாவது காணிக்கு எப்படி போறது? பெரிய கேள்விகள் இருக்குது. மக்களுடைய மனப்பதிவுகள் ஒட்டகப்புலம் இந்த தேவாலயத்தோடு அண்மித்திரக்கூடிய மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படக்கூடிய வழியில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் அவற்றையும் இந்த காணொலியில பதிவு செய்கிறேன்.
இதே இதே மற்ற அந்த கரையா அந்த மிதிவழி பிரச்சனைன்றதும் இங்கே இல்லை. ஒன்று ரெண்டு எங்கேயாவது சில பேரை பாவிச்ச இடங்களை தவறு ஏதாவது இருந்தால் சந்தேகத்துக்கு நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம், சரிதானே? நாங்கள் இங்கே ஒரு நாளும் வந்து போய் கொண்டிருப்போம். அதுக்காண்டி பேச பண்ணாமல் எங்களுக்கு அறிவிங்க. சரி, சந்தேகத்துக்கு உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் அறிவிங்க உங்களுக்கு. அதுதான் வேண்டடா, அது உங்களிடம் எதுவுமே இல்லை நாங்கள், அது தெரியும்.
ஆ
அவனை மிச்ச தொடர்ச்சி வரைக்கும் நாங்கள் தேடினாங்க, அங்கால எதுவுமே கிடைக்கல.
ஆனால் புறம் இருந்ததோ?
இல்லை, அறிவிச்சு செய்தோம்.
ஆ சரி.
கட்டாயம் தான். ஒவ்வொரு டெலிஃபோன் நம்பர் இருக்கு, வீட்டுக்கு கொண்டு ஒரு தடவை அடுங்கோ. நாங்கள் நிறைய கொண்டு வரையில. சரி, யாரோ குடும்பத்துக்கு ஒருத்தர் வச்சிருங்கோ. உங்களுக்கு சந்தேகத்துக்கிடமான பொருள் இருந்தால் அறிவிங்க.
இந்த இராணுவத்தினால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எல்லை வேலிகள் இப்போது வெட்டி அகற்றப்பட்டதன் மூலம் மக்கள் தங்களுடைய காணிகளை பார்ப்பதற்கு உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கார்கள். அன்றைக்கு சாதாரணமாக இதில் போய் பார்க்க தான் முடியும். ஆனால் இன்றைக்கு வந்து அரசு அதிகாரிகள் அதே மாதிரி தன் கண்ணிவெடி இல்லை என்று சொல்லி கண்ணிவடை அகற்றக்கூடிய தரப்புகள் நேரில் வந்து அதை உறுதிப்படுத்திய பின்னர் மக்களிடம் இவை ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய முப்பத்து ஆறு வருடங்களுக்கு மேற்பட்டக்கூடிய மக்கள் ஏக்கம் இன்றைய நாளில் பூர்த்தியாகிறது. இடம்பெயர்ந்து போன மக்கள் தங்கள் நிலங்களிலே காலடி வைக்கிறார்கள். ஆனால் ஒரு விஷயம்தான், இதில் இருக்கக்கூடிய எல்லா விதமானவற்றுக்கும் மக்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொன்னால் காணியை பார்க்குறதோ, துப்புரவு செய்கிறதோ, காணிக்கை எந்த பொருட்கள் களவாடப்படாமல் பார்க்குறதோ, உடனே வந்து அதை பொறுப்பெடுக்கிறது எல்லாமே வந்து மக்களுடைய பொறுப்பு என்ற விஷயம் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே பல நீண்ட ஆண்டுகளாக அவர்கள், நான் நினைக்கிறேன் மூன்று சகாப்தத்துக்கு மேலே தங்களுடைய காணிகளை விட்டு அவர்கள் இந்த இடத்திலிருந்து வெளியேறி இருந்தார்கள். ஒட்டப்புலம் பகுதியிலிருந்து நீண்ட நாள் அவர்களுடைய ஆவல் இந்த காணியை அவர்கள் தங்களுடைய கையகப்படுத்த வேண்டும். தங்கள் முன்னர் தங்களுடைய மூதாதையர்கள் காலாதிகாலமாக வைத்திருந்த வளர்ந்த காணிகள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஆவலோடு இருந்திருக்கிறார்கள். கடந்த வாரம் அவர்களுக்கு அந்த ஓரளவுக்கு கைகூடியிருந்தது. என்னவென்று சொன்னால், அவர்களுடைய காணிகள் விடுகிறதுக்காக அரசாங்க அதிபர் வந்து அந்த காணிகளை முதலே காண்பித்திருந்தார். காண்பித்து பிறகு அதிலே சில நடைமுறை சிக்கல்கள் இருந்தது. சட்டப்படி, அதாவது மிதிவடி மிதிவடி கண்ணிவடி அகற்றுகிற நிறுவனம், ஹலோ ட்ரஸ்ட் நிறுவனம், அது அதை சரியாக உறுதிப்படுத்த வேண்டும். இது ஃப்ரீ சோன், அதாவது மிதிவடி அபாயமற்ற அபாயம் இல்லாத இடம் என்று சொல்லி அவர்கள் உறுதிப்படுத்தணும். அதன் பிரகாரம் அவர்கள் ஏற்கனவே அந்த இடத்தை பார்வையிட்டு அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்து இன்று மேலதிக காணி அரசாங்க அதிபர், பிரதேச செயலர் மற்றும் அவருடைய உத்தியோகத்தர்கள், ஹலோ ட்ரஸ்ட் நிறுவன மிதிவடி அகற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் வந்து சகுதம் சபதமாக சகதமாக வந்து மக்களோடு அந்த காணியை இப்பொழுது வைபவ ரீதியாக அவர்களிடம் ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள்.
இது ஏலவே விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சுபமாலை எண்ணெய் தேவாலயத்தினுடைய அந்த பகுதி, இதுக்கு பக்கத்தாலேயே அந்த வேலி இருக்குது. வேலியால் வந்து மக்கள் தங்களுடைய காணிகளை பார்ப்பதற்காக போயிட்டுருக்கணும். கண்ணி வெடி அகற்றுகிற அந்த இடங்கள் இதில் ஒன்றுமே இல்லை, வெடிபொருட்கள் இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு பிறகுதான் இன்றைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
அது Army அடைச்சு விட்டுருக்கு, அதனால போயில.
இங்கால கொண்டாந்துட்டு தான் காணி.
இல்ல, இப்படியே இங்கால.
எங்கடா உறுதியா பார்த்தா தான் நீங்க உறுதியா பார்த்தா எடுக்கணும்.
இல்ல, அது இப்படி போய் அப்படியே விட்டுருங்க அஞ்சால.
எப்படி எடுத்து என்ன தம்பி செய்கிறது?
நீங்க தானே உரிமையாளர் காணி.
இதால எங்க போற? ஆ, இந்த சைட்டால போகலாம்.
இனி அவர்கள் தங்களுடைய முயற்சியாலே அந்த காணிகளை அவர்கள் கையகப்படுத்தி கொள்ள வேண்டும். அதை துப்புரவாக்கி எல்லையிட்டு அந்த பகுதிகளை தாங்கள் கையகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் அவர்களாலே முன்வைக்கப்பட்டிருக்கிற பெரிய குறை என்னவென்று சொன்னால், அதிலே சில பகுதிகள் பாதைகளாக இருந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த பாதைகள் இப்பொழுது தற்போது படையினருடைய வசமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அது அவர்களுக்கு ஒரு குறையாக இருக்கிறது. அதற்கான முயற்சிகளையும் அதற்கான செயற்பாடுகளையும் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும்.
இதுதான் எங்கட காணியம்.
காணியாம் பூவரசுல இந்த மொத்தம் என்ன?
பூவரசு தான் இல்லையான்னு சொல்றாங்க, தெரியல.
நீங்கள் இடம் இந்த பேக்கம் நீங்கள் அது பிறகுதான்.
ஓ, தொண்ணூறு இடம்.
ஆ ஆ
இதுதான் இந்த பெண் கதவால வலிக்கிட்டு வர உங்களோட அடையாளத்துக்கு நிற்கிற இந்த ஒரு பனை தான். சரி, பின்னால நிற்கிது.
அம்மா நிழலும் இதை தான் சொல்லுவா, இதான் எங்கட காணி, இதான் எங்கட காணி. பனைமரத்தை காட்டி பனைமரம் தான் எங்கட காணி. கடைசியா பனைமரத்தை தான் வச்சு காணி.
கொஞ்சம் விடாம விடுங்க.
ம் ம்
ஓ ஓ இதான் பூவரசு எங்கடையா? இதான் இல்லையா?
இவ்வளோ பூவரசு இந்த எல்லைக்கு வச்ச பூவரசு இப்படி பெருசாக வந்திருக்கண்டா என்ன? எத்தனை வரையும்
கிட்ட ஆறு ஆறு மணி வரைக்கும் ஓ, நாங்கள் தொண்ணூறாம் இந்த போய்க்கானே நாங்கள் பிறந்த காலம் முடிச்சு நிற்கிறோம்.
முதல் வச்சது என்ன? அப்படியே
அந்த காலம் முடிச்சு பள்ளிக்கூடம் படிக்கிறது இதுக்கான போகிறோம்.
ம் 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 ஆ
எங்களை பின்னுக்கு தானே போகுது.
முறை எங்கே இருக்கு?
எங்களை பின்னு
அண்ணா, இதுக்கு பாதை எது ஐயா மேம்படி?
இல்லை, இது முந்தி பரங்காணி தான்.
இல்லை, பாதை இப்போ வீதியில் வாரண்டே அதில் வேற ஒன்று இதுக்கு.
ஆ, உள்ள இருக்கிற பார்.
அப்படியே இல்லை அது. ஆ
முடியும் முடியும்.
ஆ, இது விட்டதுக்குள்ளேயும் பிடிச்சி வச்சுக்கிறது. ஆ,
இது இதுக்கு இஞ்சால இஞ்சால இல்லை.
ஆனால் இது தான் அந்த இருபது ஏக்கருக்குள்ள வேறு அப்படி இல்லையா?
இந்த இருபது ஏக்கருக்கு விட்டு தனம் கொடுத்ததா?
ஆ, இதை எடுத்து வச்சுக்கொண்டு. ஆ, அப்போ இந்த ராணுவ இது விடையில்லை இன்னும் அவையந்து. ஆ,
அந்த அங்காலும் மிஞ்சாலும் விட்டு கிடக்கு.
அதான்
சுத்தி தான் வரணும். எல்லாம் ஒழுங்கியல் விடாம சும்மா காணியை விட்டு பிரயோசனம்.
ம். பாதை எங்க கிடக்கு? பாதை எங்க கிடக்குக்கா?
பாதை அந்த கேண்டீன் ஒன்று இருக்கு ரோடு அந்த கேண்டீனுக்கு இடையில வருது.
ஓ ஓ. அப்ப அது விட இல்லை.
அது விட இல்லை.
அப்ப என்ன இதுக்குள்ள பரசூட்ல வந்துடுறாங்க ஒண்ணு மினி.
பாதை விடாமல் காணியை விட்டு என்ன செய்ய?
அதுதான்
பிறகு சொல்லுவீனம் வந்திருக்கையில காணி விட்டு கிடக்கு, ஆக்கள் ஒரு தரம் வந்திருக்கையில முறையின்படி பாதி எழுதுகளை விட்டா தானே ஆக்கள்
பாதை இல்லாம நல்லா இருக்கு.
அந்த அந்த கரையால நாங்க ரோட்டால வாங்கி வந்தோம்.
இப்ப அங்க பூட்டி இருக்காம அதால பாக்க
இது நீங்கள் அப்படியே சுத்தி வந்தா அப்படி வந்து வாங்க.
அங்க சுத்தி
நாங்களும்
அவங்க கூட வேற இல்லை இதுக்குள்ள.
இதுக்குள்ளதான் எங்கட காணிங்க. எங்களுக்கு இஞ்சாலே அலுவல் இல்லை.
அதுக்குள்ள காணினா அதுக்குள்ளேயும் திருப்பி போட தானே போறாங்க.
ஓ, அதான் இதுக்குள்ளதான் எங்களுக்கு வெறும் காணி. ஓ, நாங்களும் உங்களோட காணிங்க பார்க்க வரோம். நாங்கள் போட்டு வரோம்.
எங்களுக்கு இஞ்சால
திருப்பி போறோம்
திருப்பி அங்க போய் எங்கட அந்த காணியை பார்க்கணும்.
அங்க பூட்டி கிடக்கு.
சைட்டால பாதை எடுத்து போவோம். அண்டை போன பாதையால நாங்க போவோம். அண்டை போன பாதையால
போன பாதை பூட்டி இருக்கு. ஆமை போட்டாலும் போட்டாலும் பூட்டி கிடக்கு.
ஆ போட்டாலும் பூட்டி கிடக்கு.
அங்க என்ன காணி கிடக்குன்னு
அதால தான் இதால வெட்டி போட்டு வந்தது. இப்போ நீங்கள் இன்றைக்கு இப்போ இதில் வெட்டி போட்டு இந்த சேச்சால வந்தீங்க, அதால மெட்ட பக்கத்தால் நடந்து போய் போகணும்.
அதுக்குள்ளால போய்
ஓ, நீங்க மெட்ட பக்கத்தால போனா தான் அதால போகலாம்.
அங்க முன் பக்கத்தால போய்
அந்த பாதை பூட்டி போட்டாங்க.
இதுவும் கூட காணி விட்டாச்சு. சரியோ?
இதால போயிடலாம்.
இது அவங்களுடைய இல்லை.
இது விட இல்லை, ரெண்டு ஏக்கர் வச்சுக்கணும் வீட்டுக்கண்டு.
ஆனா இப்ப எங்களுக்கு பாதை தானே. இப்ப இப்ப இது
இந்த பாதை எங்களுக்கு வராது.
காணி தாண்டா இதுக்கு இப்ப பாதைக்கே தானே தவமாக்கடை வரும் காணி. இங்க மட்டும் காணி வருது.
போய் அப்படி திரும்ப இங்கால போகலாமே.
ஓ, அங்கட காணி பார்க்க
போயிலான்னு சொல்லி போட்டு போயினாம், போவேண்டாம்னு சொல்லி போட்டு போயினாம்.
போயில, அது மட்டும் போகலாம் தானே. இது எங்கட காணி தானே. உள்ளுக்கால போவோம்.
உங்களால் போயிடலாம் நமக்கு.
அங்கால போவாங்க அவங்க.
வீட்டுல இருந்து எவ்வளவு தூரம் மட்டும் அங்க மட்டும்
இந்த காணிக்குள்ளேயே வந்து ரெண்டு ஏக்கர் இராணுவ தேவைக்காக பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இராணுவத்தினுடைய விடுதி. அதுக்கான எல்லை அமைக்கிற அந்த வேலையெல்லாம் உள்ளுக்கு நடந்து கொண்டிருக்குது. புது புது முள்ளு கம்பியால் இந்த எல்லைப்படுத்தல் அமைக்கப்பட்டிருக்குது. நான் நினைக்கிறேன் அன்றைக்கு வந்து விடுவிக்கப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்டதற்கு பின்பாக இந்த எல்லைப்படுத்தல்கள் இங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்குது. வாசரணி தடியெல்லாம் இப்படி மொத்தத்தில் இருக்குண்டா, எவ்வளோ காலம் இதுக்கெல்லாம் போட்டு இது நடந்திருக்குமெண்டு. ஆனால் இதில் ஒரு பாதைக்குரிய அடையாளம் பயன்படுத்தப்பட்டிருப்பது போல தெரிகிறது. நூற்காடு கேட்டதான் தெரியும். தற்காலிகமான மின்சார இணைப்புகள்.
எல்லாமே காடு மண்டி புதர் மண்டி போயிருக்கிறது. பிரதேச செயலகத்திலேயோ அல்லது ஊரில் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட தொடர்பு கொண்டு இந்த விவரங்களை எல்லாம் எடுத்து விரைவாக வந்து உங்களுடைய காணிகளை அடையாளப்படுத்தி ஆக வேண்டும். என்றால் வீடு ஒன்றையுமே காணி இல்லை, காணி விடுவிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட வீடு ஒன்றுமே இதுக்குள்ள இல்லை. ஆகவே ஊரில் இருக்கக்கூடிய ஆட்கள் விஷயம் தெரிஞ்ச ஆட்களை பிடிச்சொருக்கா இது என்ன மாதிரி என்றதை வந்து பாருங்கள். இந்த பக்கம் அண்டைக்கு வந்து நான் காட்டியிருப்பேன், அந்த வீதியோட வரைக்கும் ஒரு இராணுவ காவலன் இருக்குது. அந்த காவலனுடைய பின்பக்கமாக இருக்கும் இது பாதை. இஞ்சால எப்படி விவசாயம் செய்யப்பட்டிருக்கு நினைக்கிறேன். சோளம் செழிப்பாக வளர்ந்திருக்கக்கூடிய அந்த சோள பயிற்சி இங்கே நடக்குது. அதுக்கு ஒரு குட்டி பாதை. பா மக்களோட குறை என்னென்னா அந்த பாதை விடுவிக்கப்படலைன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இதுக்கு வர்றதுக்கான அந்த வழி, இப்போ காணிக்களால் காணிக்களால் போய்க்கலாம் வந்து ஒவ்வொருத்தரும் தங்களோட காணியை அடையாளப்படுத்தி அடைச்சிட்டோம்னு சொன்னால் மிச்சாக்கள் போகிறதுக்கான பாதை இதுக்குள்ளே எங்கே இருக்குன்றதான் இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையாக இங்கே இருக்க போகுது. நான் சொன்னேன் அந்த இராணுவ காவலனுக்கு பின்புற பகுதி என்று, அது இராணுவ காவலன் தான். இதுக்குள்ளெல்லாம் அவ்வளவு செழிப்பான விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பைத்த போடப்பட்டிருக்கு, வாழை நிற்கிது, இஞ்சால சோளம். மக்கள் தங்களுடைய காணி இல்லாமல் வீதி வீதியாக ஒவ்வொரு இடம் இடமாக அலைஞ்சு கொண்டிருக்கல இங்கே செழிப்பான விவசாய நடவடிக்கை, அதன் மூலமான அந்த விளைபொருட்கள். இதில் ஐநூற்றி பதினொன்று அப்படின்ற ஒரு விஷயம் போடப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் ஐநூற்று பதினோராவது இராணுவ தளத்தினுடையது அல்லது இராணுவ காவலனுக்குரியதாக இருக்கலாம். பிறகு அந்த இடையில எல்லா முள்ளு கம்பியெல்லாம் போட்டு மறைச்சிருக்குன்னு தெரியல.
குழாவட்டம் மாடு எங்கிட்ட தோட்டம் தான் எங்கிட்ட காணி
அப்போ அதுலேயே முள்ளு கம்பி போட்டிருக்காங்கக்கா?
இது அடைக்க போயினோம்.
அந்த நேரம் அந்த நேரம்
சரியோ, இந்த முள்ளு கம்பி அடைப்பினோம்.
ஆ அடைச்சா இதுக்கு வேற.
எங்களை இஞ்சால தான் விட்டு கிடக்கு, அங்காலே அவை இருக்க போயிடும்.
ஓ ஆ இதுக்கு பாதையாப்பா?
பாதை அப்படித்தான் வருவோம் வெளிக்கால.
ஆ
அதானே பெரிய
இந்த பாதை எங்கேக்கா போகுது? இதால் போகிற பாதை
இப்படியே போகலாம் பாதை விட்டா சார்.
இது பாதை அங்கே அவடம் மட்டும் விட்டு கிடக்காம். அப்போ இவ்வளோ விட்டு இருக்கணும்.
அந்த பாதை தான்
அப்போ இந்த துண்டு தான் விட்டுருக்கு. அந்த காவல் இருக்கிற அந்த நேரம் எல்லாமே இல்லை.
பா இதுக்கு பாதைன்ற மெயின் தானே பாதை.
ஆ ஆ
பாதை விட இல்லை, உள்ளால தான் நாங்கள் வந்து போ போவோம்.
அப்போ இதுக்குள்ளே விட்டதுக்குள்ளேயும் பிடிக்க போயிடும் அந்த முள்ளு கம்பியோட உங்களுக்கு அங்கால அந்த தோட்டம்
ஓ, இப்போ நாங்கள் வந்தது அவன் இதுக்குள்ளால.
அந்த பைத்தை போட்டுருக்கலாம் வச்சுக்க போயிடும் திருப்பி.
ஓ,
அடேங்கப்பா.
விவசாய தோட்டம் எல்லாம் அவன்
இப்போ நாங்கள் வந்து அவன் ஏரியாவுக்குள்ளால வந்த நாங்கள்
அவன்
ஆ ஆ
அவன் ஏரியாவுக்குள்ளால
ஏரியாக்கலாம்.
அப்போ கூட இல்லை.
எங்கட இல்லை. இனி இப்போ இதுக்குள்ளால போகிறதான் எங்கட, அப்படித்தானே? அது உங்களுடைய ஏரியா தானே நாங்கள் வந்தது. ஆ
இது என்ன புதுசாக இருக்கு? காடி விட்டாச்சு காடி விட்டாச்சுட்டா என்ன?
உங்களுக்கு அந்த காணி தான் சொல்லுவீங்க.
ம்
அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம்.
மேப்பின்படி அந்த ரோட்டுகளை விட்டுச்சுன வேண்டா தானே நாங்கள்.
சுகம் கண்டுபிடிச்சு
ஓ சுவா ம் ரோட்டை விட்டால் தானே காணிக்காரன் காணிங்க அளக்க வர போ வச்சுக்குவோம். இது ஒவ்வொரு தட்ட காணிக்கலாலும் வந்து அளக்க இல்லாது தானே சண்டை பிடிக்க போதோ
இது இப்போ இனி சண்டை சண்டை அடிக்க போகுது. எந்த காணி உண்ட காணி எல்லைகளுக்கு எல்லாம் பிரச்சனை வரப்போகுது.
இல்லை தைய தவிர முன்னுக்கு காணிக்கிறார்கள் அந்த காணியை அடைச்சிட்ட வேண்டாம்.
அடைச்சிச்சின வேண்டா பின் காணிக்கார் வர இயலாது.
தெரியல.
ம்
பிறகு ஐயாண்ட கத்தி தான் தேவைப்படும் வெட்டி கொண்டு வர.
ம்
ஐயா கண்டுபிடிச்சிட்டீங்களா காணி? இல்லையோ?
ஆமாம், எங்களுக்கு அங்கே
கண்டுபிடிச்சிட்டீங்க.
முதல்ல இருந்து நீங்கள் எங்க நீங்கள் அப்போ
இங்கே நாங்களுக்கு இங்கே இதுலேயே இருக்கிற இடம் இந்த கோயில் இடம் இங்கே வேறு
சரி,
இல்லை, இப்போ Army வச்சிருந்த காணிக்கெல்லாம் முதல்ல இருந்து நீங்கள் ஆ ஆ வீடு எல்லாம் இருந்தோ?
வழி. ஓ எங்கட ஆஃபீஸ் ஓ
இப்போ வீடுடாக்கா
எங்கட ஒரு கூட வாங்க.
முதல்ல இந்த இடமெல்லாம் எப்படி இருந்தா ஐயா? விவசாயம் செஞ்சவையா இல்லாட்டி என்ன மாதிரி?
ஓ வேத வேத ஓ பார்க்கறது
இப்போ ராணுவம் செஞ்சோன்னு இருக்குது. முதல்
முதல் ஆக்கள் செய்தது, இப்போ இராணுவம் செய்தது, இதான் வித்தியாசம்.
அப்படியா? வேறு
வேற என்ன?
இவ்வளோ நேரம் இதுக்குள்ள காணிக்குள்ளே வந்து அல்லது காணி பார்க்க வந்து ஒரே ஒரு வீடு தெரியுதுன்னு நினைக்கிறது கூட பயன்படுத்தி இருப்பினம்ன்றதுக்கான அடையாளம். ஆற்ற வீடுன்னு தெரியல, கேட்டு பார்க்கலாம். கண்டுபிடிச்சாச்சா?
கண்டுபிடிச்ச
வெற்றியா?
சொந்த மண், எங்கள் சொந்த மண்,
சந்தோஷம்.
வெற்றியா?
எங்கள் சொந்த மண். இதெல்லாம் அடிபட்டு அடிபட்டு சோறு கறி சாப்பிட்ட இடம் இது.
இதுலையா?
ஆ,
அவ ரெண்டு சொந்தம் பண்ணாட்டு படம் எடுத்து போட்டாம உலகம் ஃபுல்லா போகும்.
சோ சோறு கறி சாப்பிட்ட இடம் இது.
கரெக்ட்
பப்பா பழம் சாப்பிட்ட இடம். இதுக்குத்தானே அந்த இடத்துல நீங்க வந்து நிக்கிறோம். இந்த ஒருபடி மண்ணுக்கு வரோம், ஒருபடி மண்ணுக்கு வரோம் வந்திருக்கிறோம் நாங்க.
இதெல்லாம் வங்கட மாங்கண்டு
ஐயோ, என்ன என்ன போட்டி எடுக்காதீங்கப்பா கடவுளே.
இல்ல, உங்களோட வீட்டை
எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
நான் london
கண்டுபிடிச்ச சந்தோஷத்துல நிக்கிறீங்க.
ஆ, இது விட போறேன்னு சொன்ன அப்புறம் வெளிக்கிட்டு வந்தது.
london london. ஐயோ, இது நான் இப்ப பத்து அந்தரம் வந்திருக்கிறேன்.
இந்த விட பயணம் விட பயணம் உண்டு.
ஊரு நோ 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 பத்து தரம் வந்திருக்கிறேன் london ல இருந்து ஸ்ரீ யாழ்ப்பாணத்துக்கு.
நில்லுங்க.
நான் ரோட்டுக்கரையில காணி கேட்டு களைச்சிட்டேன். ஒரு தரம் தரமாட்டேன்ட்டேன். தங்களுக்கு காணி வேணும், தாங்கள் இருக்க அப்புறம் தாங்கள் இருக்க அப்புறம். ஆனா கெத்தா வந்து ரங்கி வீடு கட்டி இருக்கிற ஒரே ஒரு ஆள் நான் தான். என் இடத்த பார்த்தீங்கன்னா நீங்க கேட்பீங்க, london ல வந்து இப்படி ஒரு இடத்துல இருக்கிறீங்களாண்டு. அதுதான் நான் இப்ப பிள்ளைகள் பேசுறேன். நான் மூன்று பிள்ளைகள். என்னத்துக்கு அம்மா ஊருக்கு போறீங்கள், இந்த பெரிய வெளிநாட்டுல வேர்ல்டு ரவுண்ட்ல இருக்கிறீங்கள், என்னத்துக்கு ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கான்னு சாரீங்க? இந்த இந்த ஒரு மண்ணுக்காகத்தான் நாங்க வந்து திரியிறோம். இந்த ஒரு மண், ஒரு பிடி மண், எங்கட மண். இந்த மண்ணை விட்டுட்டு எத்தனை முப்பத்தஞ்சு வருஷமா நாங்கள் ஓட ஓடோண்டு ஓடி இப்ப கடைசியா london ல ஓடி போய் இப்ப திரும்ப ஓடி வந்திருக்கிறோம் இங்க.
நிக்கிறதா போறதா நீ?
இனியும் காண இது என்னட்டு போவேன் நான். இப்ப ஒன் இயர் விசா எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ,
முந்தி வந்து சிக்ஸ் மந்த்ஸ் விசாவில இருந்து போனேன் போன வருஷம்.
ஆ
இப்ப ஒன் இயர் விசாவில நிக்கிறோம்.
திரும்ப அம்மா இருக்கா பாப்போம்.
இப்ப சேர்ந்து இதையும் தராம அதை அடைச்சு கிடக்கு இதை அடைச்சு கிடக்குண்டா.
என்ன பேரம்மா உங்களுக்கு? என்ன ஜெயக்குமாரி? பதிஞ்சிட்டீங்களா அண்டைக்கு?
தேவநாயகம் ஜெயக்குமார். இல்ல இல்ல பதிக்கையில
அண்டைய பதிஞ்சீங்களா?
உங்களுக்கு
முள்ளு கவனம் பார்த்து.
ஆ, நீங்கள் அவனோட சகோதரி. அப்போ அவங்களோட சகோதரி. என்ன கணக்கா இதெல்லாம் இரும்பு எல்லாம் வச்சுக்கிறீங்க நீங்கள் தான் செல்வ வசதியாக வர போறீங்க போல இதெல்லாம் வித்து.
அது ஸ்டோர் மாதிரி வச்சிருக்கிறாங்க.
அவங்க வர முதல் நீங்கள் எடுத்து பௌத்திரப்படுத்துங்க.
கட்டில் மெத்தையெல்லாம் போட்டுச்சுக்காங்க.
கட்டில்கள் மெத்தைகள் தலானிகள்
உங்களுக்கு தாராளமாக தந்துட்டாங்க நீங்கள் நித்திர கொள்றதுக்கு.
கடவுளே,
இது என்னப்பா?
இஞ்சி பாருங்க, நிறைய
இது எல்லாம் உடைச்சு உடைச்சு கட்டி
எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுங்க. இதை பிரிச்சு பிரிச்சு.
என்ன தக வாங்க போட்டு கொடுக்குறோம்.
இந்த இது தலானியல் மெத்தியில தான்.
இது யார் எடுக்கிறது? இது கிட்ட போனாலே வருத்தம் வந்துடும்.
இதுதான் அவங்க உங்களுக்கு விட்டுட்டு போன சொத்து.
இப்படியா விட்டு விட்டுட்டு போனீங்க?
புது வீடுங்கிட
சரியா
எல்லாம் வயரிங்கெல்லாம் செய்தெல்லாம்
சரி
இந்த ஜன்னல்கள் எல்லாம் உதவ viral பிடிச்சிட்டு
கூரைகள் பெயிண்ட்டுகள் அடிச்சு ஓ எல்லாம் மாட்டுவாங்களே.
உடைச்சு கட்டேன்.
உடைச்சு தான் கட்டுவோம்.
உடைச்சு தான்.
என்ன சுவர்
இல்ல ஜன்னல் ஜன்னல்
கட்டுமானம் மட்டும்தான் கிடக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை.
அங்கால கூட்டி அது மண்ணறியெல்லாம் முடிச்சு சீனு தானே,
கூரைகள்
என்ன அவ்வளோ
அதான் கட்டுவாங்க.
பாருங்க, இதுதான் நம்மளோட கிச்சன்.
இதுக்குள்ளே சமைச்சீங்கன்னு பாருங்க அக்கா.
ஓ நீங்கள்
இதுக்கெல்லாம் சமையல்
ஓ இதுதான் கிச்சன்.
நீங்கள் எங்களை
எல்லாம் உடைச்சிட்டாங்க. அந்த தட்டுகள் எல்லாம் அலுமாரிகள் எல்லாம் உடைச்சிட்டாங்க.
எல்லாம் எடுத்துட்டாங்களோ?
தம்பி
ஓ
ஓ
எங்களை தானே உறுதிப்படுத்துறது கேட்குறீங்களோ? இதான்
இல்லை, உங்களோட உங்களால் மட்டும்தான் சொல்லல, வேறு சொல்லிடல. அது ஏன்னா அதுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வீடு தான்.
கட்டி கனால இருந்தீங்களா அம்மா? இல்லை விட்டுட்டு கொஞ்சம் தெளிவா?
ஒரு அஞ்சாறு வருஷம் தான் வந்து நாங்கள்.
ஆமாம், ஆசை நிறைவேறிக்காது என்ன?
ஆ
ம்
அக்கா வீடு நல்லா கிடக்குது, இடிச்சு கொண்டு போடுறாங்க.
இது நல்லா கிடக்கு. பூசி இப்படியே விட்டுட்டு போனீங்க.
இப்படி விடையில தரமட்டமா இல்லையேன்னு சொல்றேன்.
பூசி பூசி பெயின் அடிச்சு கிடக்கு. ஆ
ஆ
இடிச்சு போட்டு
இல்லை, நாங்கள் ஃபுல்லாக எல்லாம் பூசி வடிவா வீடு எல்லாம் ஓட்டு வீடு,
இல்ல இல்ல உடிச்சு கட்டி
இல்லை பார்க்க தெரியும், பூச்சி எல்லாம் பூச்சி தான் இருந்திருக்குது. பிறகு இது இங்கால இவங்க
உயரமான ஓட்டு வீடுங்கட.
எங்களை ஓடு போட்ட வீடு இல்ல, அவன் என்ன ஒடிச்சு கட்டிருக்கான்.
கட்டியிருக்காங்களா இல்லாட்டி இடிச்சு ஏதோ கட்டியிருக்காங்க இங்கால.
இதோட இதோட ஒரு இது ஒரு கொரிடோர்
இப்ப கிட்டடியா தான் இது கலாட்டினது.
ஆ ஆ
நாங்கள் இந்த கோயில் விட்ட பிறகு அது மட்டும் கூரியலோட இல்லாம இருந்தது என்ன வீடு.
இந்த இதுல கட்டின ஞாபகம் பாருங்க.
ம்
ஆ ஆ ஆ
தெரியுதா பூசி எல்லாம்?
இதுக்கு மேலே நில போடல, இப்போ போட்டு கட்டியிருக்கேன் என்ன?
இல்ல இது நிலையெல்லாம்
இதெல்லாம் உங்களோட
நில
போட்டு
நிலையா?
இல்லை இங்கே கட்ட பாருங்க, இடிச்சு போட்டு தான் கட்டி கிடக்கு.
இது வேற வேற நிலையல் வச்சு கட்டி இருக்கணும் எல்லாம்
அவன் இடிச்சு கட்டி இருக்கிறான்.
ஆ, இது
உடைச்சிட்டு.
நாங்கள் வீட்டுக்கு மரம் இஞ்ச கொண்டாந்து கொண்டாந்து அறுத்து போட்ட வீடு.
உங்களோட நிலையா? இந்த நிலை கிருளை பார்த்தா தெரியும்.
கிரில் எங்கட தாங்க
ஆ
அங்க இந்த மரம் எடுத்து
ஞாபகம் இருக்கா?
இங்கே
எடுத்து மரம்
இஞ்ச அடிச்சு
ஒன்று வந்து அடுத்து
குத்திய வச்சு வெட்டித்தான் கோபிச மரங்கள் கதவுகள் எல்லாம் பலமான
போட்டு கட்டின வீடு. இந்த மேலே போட்ட மரம் எல்லாம் எங்களை சொந்த காணியில இருந்து வெட்டி போட்ட மரங்க. மேல் மரம்
உங்களோட சொந்த காணி பனை
மரமா இருக்கணும்.
பனை மரம்
மரத்தில் வெட்டி போட்டோம்.
ஓ
பக்கத்துல இருந்தது பனை மரம்.
ஆ ஆ ஆ
ஒரு நான் ஏழு ஏக்கர் ஏழு பரப்பில் எனக்கு இஞ்சால ஒரு வனையும் இல்லை,
ஒரு இந்த காணியும் எங்கட பணம் தோப்பு ஆய அஞ்சூறாயிரம் பணம் வரும் நின்றது.
ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லை.
இதுல எங்களை கிணறுகள் கட்டி கொட்டி இருந்தது.
ஆ இது வெளிப்பக்கம் கிணறு கட்டியா?
குழாக்கிணறு குழாக்கிணறு தான் மெட்ட கிணறு.
நல்லா வெட்டு கிணறுண்டா அப்புறம் இதுல பத்து கிடக்கு மாறி காலை வச்சு விட்டீங்கன்னா அப்புறம் உள்ளுக்கு போக முடியாது.
இதுல இதுல தொட்டிகள் எல்லாம் இருந்தது. இந்த முன்காணியும் எங்கடதா, இஞ்சால் காணியும் எங்கடதா.
ஆ ஆ தோட்டமெல்லாம் செய்ததா முந்தி?
ஓ
இப்போ நீங்கள் எல்லாம் செய்து முடிக்க இப்போ என்ன செய்ய போறீங்க? என்ன எங்கே இடம் இது போனது பிறகு?
நாங்கள் எங்கட வர்றாரு சொன்னா அப்படியே இருந்து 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 மிருசிவில் மட்டும் போனாங்க.
உண்மையா நெஞ்சு வடிக்கிற மாதிரி கிடக்கு என்ன பார்க்க.
கிணறு கிணறு ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் இல்லை.
இது என்ன வீட்டுக்கு முன்னுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு குந்தொண்டு போட்டு வச்சுருங்களா முன்னுக்கு?
இல்லை, இது கோல், இது அவுட் கோல் இருந்தது.
இல்லை,
அவுட் கோலா? Right right.
அங்க மட்டும் இருக்கு பார்க்க இல்லையா? ரெண்டு ஹோல். இது இது ஓப்பன் கோலா இருந்தது.
இந்த அது மட்டும்
இஞ்சால கிணறு, அங்க அதுல கிணறு கட்டுங்க.
கிணத்தை காணையில் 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 வடிவேல் சொன்ன மாதிரி கிணத்தை காணையில்.
கிணறு இருக்குதா இல்லாட்டி டியூப்? ஆ right right.
ஒரு ஓட்டு துண்டு கூட இல்லை அடையாளத்துக்கு. அப்பா பார்த்து பார்த்து கட்டின வீடு அது. ஆனா பிரச்சனை முடிஞ்சிருந்தது வீடு. பிரச்சனைக்கு பிறகு நான் வந்து பார்க்கல கடைசியா வீடு இருந்தது. ஆனா ஏன் உடைச்சான்னு தெரியாது.
இல்லை இப்படியெல்லாம் அடைச்சிருந்த அறையில் கதவுகள் எல்லாம் இப்படி ஜன்னல் எல்லாம் உடைச்சு போட்டு இப்படி அடைச்சிருந்தது நான் பார்க்கல. ஏன் அந்த மாமரம் பாத்தியா? சின்ன மாமரம் வந்துட்டா உங்களோட வீட்டுல பாத்தீங்க மாங்காய் இப்ப காய்க்குது.
வீடு கட்டணும்.
அது என்ன அது என்ன சாமான்? அது என்ன மாங்கண்டது? இது கிழிச்சோண்டது. அது என்ன மாங்காய்?
பிளாக் மாங்கனி.
இந்த இப்ப காய்ச்சிருக்கு பேந்தனே. இப்ப மாங்காய் கொஞ்சத்துக்கு ஓடுகிடு போறதுக்கு மாங்காய் கொஞ்சம் ஆயிரும். ஏ மாமரக்காரனை கூட தீர்த்து குடிக்கண்டா ஓடு போடுறது கொஞ்சம் பலிக்கும். என்ன இப்ப இதெல்லாம் துப்புரவாக்குறதுக்கு என்ன மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணுவீங்களோ அல்லது
london ல இது கொண்டு வந்த பவுன்ஸ் இருக்குது தானே செலவழிக்க வேண்டியது.
பவுன்ஸ் எங்கட காணிக்கு திருத்துறதுக்கு தம்பி? யார் என் காணிக்கு நீங்க அழைச்சு போட்டு போன காணிங்க நாங்க திருத்துறா இப்படி முடியுமா எங்களால?
அதான்
மரத்துக்குள்ள காய்க்கல வெளிநாட்டுல. நாங்க குளிர் காஞ்சு உங்களை விட கஷ்டப்படுறது வெளிநாட்டுல இருக்கிறோம் நாங்க. ஒரு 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 பவுன்ஸ் ஒரு ஒரு ரத்த கண்ணீர் வடிக்காத காசு அது. இங்க நீங்க சொல்லுவீங்க வெளிநாட்டு காசு தானேண்டு. இங்க வேலை செய்ய கஷ்டப்படுறீங்க. நாங்கள் இங்க பாருங்க, இப்ப நான் தோட்டத்துக்கு இருந்துட்டு ஓடி நான் குளிச்சுட்டு என்ன பாத்தீங்கன்னா நீங்க சொல்ல மாட்டீங்க நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்து வேலை செய்யறீங்களோ ஆண்டு. நாங்க வேர்வை சிந்தி வேலை செய்யறதுக்காகவே வந்திருக்கிறோம் அங்க இருந்து.
அதான் காணியே தந்துக்கிறான் சரியான நேரத்தில்.
கட்டின
இன்னொரு அண்டியாகன வீடு இருந்தது.
ஏ ஞானமலண்டின் வீடு, நானாம்பியண்டின் வீடு, ரொக்ஸன் வீடு, மூன்று வீடு இருந்தது அதுல.
அதான் எல்லாமே வேற இல்லை.
அந்த வீடு எல்லாம் இல்லை இப்போ காண்றதுக்கு இல்லை. உங்களோட ஒன்று தான் தப்பி கிடக்கு.
கண்ணுக்கு தெரியல, பத்தேக்கா கிடக்காதன்னு தான் நினைக்கிறோம்.
நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட அம்மா கஷ்டப்பட்டு கட்டினதால தான்
கட்டின அப்படியே தான் அது நிலைச்சிருக்கு.
அம்மா இந்த வீட்டை யோசிச்சு யோசிச்சு தான் வருத்தமே வந்தேன்.
அம்மா யோசிச்சு சொந்த இடத்த விடையில அம்மா அந்த யோசனையில தான் மனுஷி அறுபது வயசுல சேர்த்தது.
ஆ
இடம்பெயர்ந்து இந்த ஓடி ஓடி இருக்கிறேன்னா சும்மா வயத்துல தான் இருக்கிறது.
கடைசி வரை காணாமலே போயிட்டா விட்டு.
வீட்டை காணே.
கட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்களே. எங்களோட அப்பா பேங்க்ல வேலை செய்தவர், கொமர்ஷியல் பேங்க்ல யாழ்ப்பாணத்துல.
ஆ
அப்பா நாங்க தோட்டம் செய்த நாங்கள், அப்பா பேங்க்ல வேலை செய்தது, அண்ணன் ரெண்டு பேர் வெளிநாட்டுல இருந்தது. அந்த இதுக்கு பிரச்சனை தொடங்கிக்க அந்த வீட்டுக்கு கதவை போட்டுனாங்களே. என்ன கதவை போட்டு ரெண்டு நாள் கூட துறப்ப பூட்டி கதவை துறந்தே பாவிக்கல, பிரச்சனை வந்து ஓடிட்டோம். என்ன இப்ப அதுல ஒரு ஓட்டு துண்டு கூட இல்லை எங்கடா காணிக்க. எவ்வளவு கவலையா இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ இருந்தது வீடு என்ன, எங்கட வீடு இருந்தது.
போவோமே, நாங்கள் அப்படியே போ, இதுக்கால போ,
கடைசியா நான் வரைக்குள்ள
நீங்கள் முன்னே போகிறீங்களா?
அப்படியே போட்டு போவோமே.
அங்க போக போறீங்க.
இப்படியே போனால் ரோட்டு தான் போக நினைக்கிறேன்.
கடைசியா நாங்கள் விட்டுட்டு போயிருக்கல வீடு இருந்தது. இப்ப வந்து கடைசியா நான் பார்க்கல அந்த பிரச்சனை விட்டா பிறகு வீடு இருந்தது வீடா. ஆனா அதுக்கு பிறகு வீடு ஒரு ஓட்டு துண்டு கூட இல்லை. எங்கட அப்பா பார்த்து பார்த்து கட்டின வீடு. எத்தனை பூவாசி அப்பா வசாகலால இருந்து வண்டி கொண்டு வந்திருப்பார். பூவை வேண்டிட்டு தான் மரத்தை க பூ சாடி கடைக்கு போவார். அந்த பூ மரத்தை கொண்டு இந்த பூ மரத்துக்கு வைக்கிற சாடி என்று வண்டி கொண்டு வந்து வச்சிருப்பார். எங்கட ஊர்ல கேளுங்க, எங்கட அப்பா அந்த வீடு கட்டினது அப்பா மனுஷனை உபசரிச்ச உபசரிப்பேன் கேளுங்க. அந்த மனுஷன் பார்த்து பார்த்து கட்டின வீட்டுல ஒரு ஓட்டு துண்டு கூட இல்லை. அதான் கவலை எங்களுக்கு. என்ன
இவ்வளோ காலமும் இவ்வளோ காணியை பிடிச்சி தோட்டம் செய்து வருமானம் முளைச்சவன் எங்களுக்கு ஒரு அஞ்சு ஆந்தாரே இல்லை காசு. நீ துப்புரவாக்க தர போறானா?
இப்போ எல்லா இடமும் தோட்டம் தான் வச்சுக்காங்க.
முழுடம் அதுவும் வருமானம் எடுத்துட்டு தான் காணி விடுவேன்.
இதுல சோழன் நிற்கிது.
இல்லை அந்த முழு கம்பிக்கு அங்காலே இல்லையா? அதாவே தானே
அவன் விதைச்சது இப்போ வருமானம் எடுத்துட்டு தான் அதை விடுவேன்.
விடுவேன்.
இப்போ நீங்கள் இவ்வளோ இருந்தது கணக்கு வழக்கு இல்லை.
கணக்கு வழக்கு இல்லை. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் அங்கே வாடகை கொடுத்துருக்கிற தருது அரசாங்கம்.
ஆற்ற காணியில யார் வருமானம் எடுக்குது?
அப்போ அரசாங்க உத்தியோகம் ஒரு நிவாரணம் இல்லை, ஒரு இதுவும் இல்லை.
இந்த காணியல்னா ஒரு பொன் விளையிற பூமி. இந்த சும்மா சின்னனா வச்சாலும் பெருசாக வரும்.
உண்மை உண்மை உண்மை.
சோழன் எல்லாம் அங்கே யாழ்ப்பாண மார்க்கெட்டுக்கெல்லாம் வாடுறது இங்கே இருந்து எல்லாம் சாப்பிடக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அதானே சொன்னேன் அம்மா தான்
அதான் இந்த மண்ணை பார்க்கவே
மாம்பழமாக இருந்தாலும் சரி, இந்த மண் வந்து சரியான வளம். அதுக்கு தான் இந்த டிமாண்ட்.
சொல்லுவாங்க.
அதான் சொல்றானே.
இந்த மண்ணுக்கு தான் டிமாண்ட். மண்ணும் கிணறும் நல்ல தண்ணி. கிணறு ஆழ கிணறுன்னு சொல்கிறது சூப்பர் தண்ணி.
எங்கட தண்ணி பசிக்கு தண்ணியை
எங்கட தண்ணி கூடி நல்ல ஒரு தண்ணி, எங்கட தண்ணி நீங்கள் குடிச்சு பாருங்க. எங்கட தண்ணி கூடி நல்ல தண்ணி.
ஆ
அப்புறம் எங்களுக்கு சொந்த மண்ணில் இதுதான் பரிசு பரிசு கிடாச்சு கிடாக்கு.
முப்பத்தஞ்சு வருஷத்து அப்புறம் எங்கட மண்ணில இருந்து ஒரு இதை.
நான் முந்தி சும்மா வெளியில் அடக்கம் அங்கே அடக்கம் பிடுங்கி,
முந்தி நாங்கள் இங்கே ஊரில் இருந்தால் தோட்டம் செய்தால் எங்களை வருத்தமே வராது. இப்போ சும்மா இருந்து வருத்தங்கள் எல்லா வருத்தமும் வந்துட்டு அதான் முருங்கையில் வறுத்து சாப்பிடு.
அதுவும் சொந்த இடத்துல வந்து பிடுங்கி சாப்பிடணும்னு காலம் கிடச்சிருக்கு.
சொந்த இடத்துல ஒரு ஓ
உங்களை கஜு எல்லாம் காய்ச்சிருக்காத எப்படிங்க?
அது அவன் வந்துடுவான்.
அடுத்த முறை
நாங்கள் திறக்கும்போது
வந்து பிடுங்கி போட்டு தான் போடுவான், கொப்பெல்லாம் பட்டி போட்டு.
அக்கா இதில் தொடப்படாது, நாங்கள் நட்ட நாங்கள்னு சொன்னால் விட்டுட்டு போக வேண்டியது.
ஆற்ற காணிலான்ட்டு நீங்கள் கேட்கணும் உடனே.
ஓ அவன் அதுக்கு சொல்லுவான், நான் இவ்வளோ காலம் எங்கே போனீங்கள் காணி. இப்போ அதானே சொல்லி நம்ம உடனே வந்து பறிச்சாட்டி காணி இல்லையா.
இல்லை அவங்கட நினைப்பே ஏதோ தங்கட தங்கட காணி இதுன்னு தான் அவன் எனக்கு ஆமீன்ட காணி.
அப்போ கொண்டாந்து திருத்தா போகிறான். அதுக்கு தான் அதையும் பிடிச்சி வச்சிருக்கிறான்.
ஓ, இதில் ஒரு பாதை இருக்கு, அந்த பாதையால் போயிடலாது. இந்த காணி வந்து சுற்று வட்டம் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்குது. நடுவில் ஒரு துண்டு இராணுவத்தினுடைய அதிகாரி வீடு வசிக்கிறாராம். அவற்றை வீடு இதுக்குள்ள தான் வரும் நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த இடத்துக்கு போயிடலாது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மக்களுடைய ஏக்கம், கவலை, இவ்வளோ காலம் விட்டுட்டு இருந்துட்டு திருப்பி இப்பையும் அதுக்கு விடுவிக்கப்பட்ட அப்புறம் அதுக்கு ஒரு சட்டத்திட்டம், இதில் வரையில அதில் போயிடாது. நல்ல ஒரு புளிய மரம் இந்த வெக்கைக்கு. அப்பாடா, இங்கே வந்து புளி பொறுக்கி கொண்டு போனால் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு வெளியில் புளி வாங்க தேவையில்ல. ம், இது சீனி புளியா இல்லை என்ன புளி?
என்னன்னு தெரியல.
ஏன் ஊரில் இருந்தே தெரியாது முந்திரிகள் இந்த புளி.
நாங்கள் இந்தியாவில் பாறையில் பெருசா என் மாமி ஆக்கட காணி தான் எங்கட வீட்டடிச்சோடைய நின்றுறோம்.
ஆ ஆ
இல்லை இந்த ஒற்றை புளியோ சட்டை புளியோனாலும் இல்லை பெரிய புளியா
படிக்கிற காலத்தில் ஓடிட்டு வந்தானே
ம், குண்டு குண்டு புளி உடைச்சு புளி உருட்டுவோம் நாங்கள்.
நல்லா இருக்கு.
புளிந்த விலைக்கு
புளியின் விலைக்கு அதுதான் சும்மா நல்ல புளி.
புளிண்ட விலை உப்புண்ட விலை.
உப்பு நானூறுரூவாக்கு வந்துட்டுது.
உப்பு நல்ல நல்ல ஒரு அரசாங்கம் வந்திருக்கிறா.
காணி விட்டுருக்கு பிறகு அரசாங்கத்தை பேசுகிறீங்க நீங்கள்.
சூப்பர் அரசாங்கம்.
காணி விட்டா பேருக்கല്ലോ, காணி விட்டா மாதிரி ஆகுறா. முழு காணி தான் விடலாமே, முந்தி இருந்த மாதிரி ஓடலாமே ரெண்டு இடத்துக்கு. அங்கேயே மிஞ்ச வேற ஒரு காணியை விட்டா என்ன ஆக்கள் வந்துருக்கு.
இது மக்களுடைய விடுவிக்கப்பட்ட பகுதி. இதுலேயே வந்து ஒரு எல்லைப்படுத்தல் போட்டிருக்கிற முள்ளு கம்பி வேலி. இது கங்கால விவசாய நடவடிக்கை, நீர் பாய்ச்சுவதற்கான ஏற்பாடெல்லாம் செய்து அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. மக்கள் இதுக்கு அங்கால போயிடாது, இந்த பக்கத்துக்குள்ளே தான் இருந்து கொள்ளணும்.
எல்லாரும் இனி சந்தோஷப்படுங்க, காணி விட்டாச்சா அப்படியா இப்படியான்னு சொல்லி. என்னத்தை சொல்கிறது, மிச்சாக்களுடைய காணி. அதே மாதிரி தான் நடுவில் ஒரு துண்டை பிடிச்சி வச்சுக்கணும் இராணுவ அதிகாரி இருக்கணும்னு சொல்லி. அப்போ அதை வச்சுக்கொண்டு இதுக்குள்ளே ரெண்டு மக்கள் வருது. மற்றது ரெண்டு பக்கமும் வந்து பாதை விடுவிக்கப்படையில. பாதை இருக்கிற இடம் எல்லாம் வந்து இந்த இராணுவ காவலரன். அதே மாதிரி அதில் வந்து ஒரு உணவுச்சாலை நடத்தின வண்டி அந்த காணொலியில் காட்டியிருப்பேன் தெரியுமா, அது இருக்குது. அப்போ அதனால் இதுக்குள்ளெல்லாம் வர முடியாது. உள்ளுக்கு போகிறதுக்கான எந்த விதமான பாதையுமே இதுக்குள்ளே இல்லை. நான் நினைக்கிறேன் இந்த பாதை அன்றைக்கு நான் ஒரு இடத்த காட்டியிருப்பேன் தெரியுமா, அந்த பூட்டு போட்டு பூட்டி இருக்குது, அதால் போகலாதுன்னு சொல்லி இடம் காட்டியிருப்பேன் தானே, அதுக்கிட்ட போக நினைக்கிறேன். இதில் ஒரு காணி ரெண்டு காணி விட்ட மாதிரி விட்டுருக்கு, இது விட்டுருக்கு, இதுக்கு முன்னால் எல்லாம் விட்டுருக்குது. காணியை பொறுப்பேற்று அதுக்கு வந்து மறை காணிகள்லாம் பொருத்தி வேலை நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மிச்ச இடமெல்லாம் விவசாயம் நடக்குது. இல்லை முன் துண்டு ரெண்டு துண்டு தான் காணி ஆக்களுக்கு கொடுத்துருக்கு. மிச்சமெல்லாம் உள்ளுக்கு போய் பார்த்தா போவே இல்லை. உள்ளுக்கு போய் பார்த்தேன்ற கதைக்கு இடம் இல்லை. உள்ளே இராணுவம் காவலன் அமைத்து இருந்திருக்கிறது. அது போய்களை வந்து எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு தரைமட்டமாக்கி அந்த கட்டை மட்டும் விட்டுட்டு போயிருக்கணும். இப்படி நிறைய இடத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மக்களுடைய வீடோ எல்லா விஷயங்களும் இப்படி தான் ஆக்கப்பட்டிருக்குது. ஒன்றுக்குமே பிரயோசனம் இல்லாத மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் செய்து போட்டு போகிறது. போய்க்க இருக்கும் வரையும் இருக்கிறது, பிறகு அதை வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு மோசமாக்கிட்டு போகிறது. நான் சொன்னேன் வீதியில் வந்து சேரக்கூடிய அந்த பகுதின்னு சொல்லி அவடத்துக்கு நாங்கள் இப்போ வந்துட்டோம். ஆனால் இந்த முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய முள்ளு கம்பியெல்லாம் வெட்டி விடையில காரணம் வந்து திருட்டு நடவடிக்கைகள், விறகு பொறுக்கிறது, இரும்பு பொறுக்கிறது வந்து மக்களுடைய பொருட்கள் எல்லாம் களவாடப்பட்டுடும். அதை பாதுகாத்துக்கிறதுக்காக இந்த விஷயத்தை செய்திருக்கணும். ஒரு வகையில் நல்லந்தான், இன்னொரு வகையில் மோசமான விஷயம் தான். இது அன்றைக்கு வெளியில இருந்து பதிவு செய்கிறாங்க இந்த இடமெல்லாம். இப்போ உள்ளே வந்து பதிவு செய்கிறோம். இவ்வளோ தூரமும் சுற்றி இந்த தேவாலயம் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வந்திருக்கோம். ஆனால் இதில் பாதை அமைப்பு அல்லது பாதையை விட்டிருந்தால் மிக இலகுவாக ஒவ்வொருவருடைய காணி அடையாளப்படுத்துறதும் சரி, காணிக்குள்ளே போகிறதும் சரி மிக இலகுவாக இருந்திருக்கும். இதில் ஒரு வெட்டு கிணறு கிடக்குது. ரெண்டு இதோட சேர்ந்த இந்த இடத்துல ஒரு வீடு இருந்திருக்கணும். ஆனால் அதுக்குரிய எந்த விதமான அசுமாத்தம் ஒன்றுமே இல்லை. சில பத்தை வெட்டினா பிறகு ஏதாவது தெரியுதோ தெரியல. அப்போ அம்மாடியோ இன்னும் ஒரு பத்தை இப்படியே வச்சு மக்களுடைய நிலங்கள் இவ்வளோ காலமாக செயற்கை காடாக மாற்றப்பட்டிருக்கிறது.